என்றும் அழகு, எப்பொழுதுமே இளமையாக இருக்கிறதுக்கு நம்ம உடல் உள்ள உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்த பாடி வைத்த ஒரு அற்புதமான ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. இது வைத்தியமாகவும் எடுத்துக்கலாம், மகத்துவமாகவும் எடுத்துக்கலாம், அழகு குறிப்பாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆண் பெண் இருபாலருமே எடுத்துக்கலாம். ஒரு அற்புதமான ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசின். ரத்தம், இரத்த நாளங்கள், திசு. அப்போது சாதாரணமாக வீட்டில் நம்ம கிடைக்கக்கூடிய, இல்லை நம்ம கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் நம்ம ஒரு எல்லாமே ஒரு 100 கிராம் தேனில் உடல் அழகு, வனப்பு, தோற்றம், பொலிவு எல்லாமே, தேஜஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான். இது சர்க்கரை வியாதிக்காரவங்களாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்க தாராளமாக எடுக்கலாம். இது வந்து சர்க்கரையில் சேராது, நல்ல ரத்தம் விருத்தியாகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் க்ளோ இருக்கும், முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம், என்னப்பா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சாதாரண விஷயம் தானே, இது அவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யுமா? தாராளமாக செய்யும். நீண்ட நாள் நோயில் இருக்காங்க இல்லையா, வயிறு அல்சரில் இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வியாதிகள் சொல்லலாமே, அத்தனையுமே ஒரு காயக்கல்பம் மாதிரி இந்த மெடிசன். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. என்றும் அழகு, எப்பொழுதுமே இளமையாக இருக்கிறதுக்கு நம்ம உடல் உள்ள உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்த பாடி வைத்த ஒரு அற்புதமான ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. இது வைத்தியமாகவும் எடுத்துக்கலாம், மகத்துவமாகவும் எடுத்துக்கலாம், அழகு குறிப்பாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆண் பெண் இருபாலருமே எடுத்துக்கலாம். ஒரு அற்புதமான ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசின். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தோலாக இருக்கட்டும், ரத்தமாக இருக்கட்டும், நரம்புகளாக இருக்கட்டும், தசைகளாக இருக்கட்டும், முடியாக இருக்கட்டும், நம்மளுடைய எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பேணி பாதுகாப்போம், அழகை பாதுகாப்போம். அதேமாதிரி ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறது தான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதெல்லாம் முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியல. காலைல எழுந்திரிச்சோடனே செம்ம ஸ்பீடாக நொடி கணக்கில் ஓட வேண்டிய ஒரு காலகட்டம். நம்ம ஓடலைன்னா நம்ம பின்தங்கி போவோம். ஸோ அப்போ என்ன ஆகணும், ஓடணும், மின்னல் வேகத்தில் ஓடணும். சரியான சாப்பிட்றது கிடையாது, வெயில் மழை பாராமல், டைம் பார்க்காம, அன்டைமில், அதேமாதிரி ஷிஃப்ட்டு நம்ம மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுறது, இப்படிலாம் பல பிரச்சனைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் நம்மளுடைய அழகையும் பொலிவையும் நம்மளுடைய மிடுக்கான தோற்றத்தையும் சீக்கிரமாக வியாதியை கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏன் இவ்வளோ வரிசையாக சொல்கிறேன்? இதெல்லாம் மாற்ற முடியுமா? முடியும். சிம்பிள் சிம்பிள் மெடிசன் அப்பப்போ நம்மளையும் பாதுகாக்கணும். சுவர் இருந்தால் சித்திரம் வரையலாம். இந்த சித்திரம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. இது சித்திரமாக இருக்குதா இல்லை நம்ம குதறி போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பௌத்திரமாக இருக்கிறதான்னு பார்க்கலான்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஹீட் உடம்பு. அதேமாரி பார்த்திங்கன்னா சரியான உணவு இல்லை, காற்று ஆக்சிஜன் உடம்புல சரியானது கிடையாது, ரத்த ஓட்டம் இல்லை, அதேமாதிரி குடல் சுத்தம் இல்லை. அப்புறம் எப்படி உடல் அழகாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க முடியாது.
ஸோ அழகாக ஒரு காயக்கல்பமான ஒரு அழகான ஒரு மெடிசன் தான் நம்ம சொல்ல போகிறோம். ரொம்ப சிம்பிள். சீரகம், சோம்பு, இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். நம்ம இது எதில் பண்ண போகிறோம்? தேனில் ஊற வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி தேன் நெல்லிக்காய், அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயம் தேனில் ஊற வச்சு சொல்லுவாங்க. அதேமாரி சீரகம், சோம்பு ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். சோம்பலை முறிக்கக்கூடிய விஷயம். சோம்பல் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் அப்பா அப்படின்னு, அந்த சோம்பல் மட்டும் கிடையாது, உடலில் அசதி இருந்தால் தான் சோம்பலே வர போகுது. அப்போது ரத்தம், இரத்த நாளங்கள், திசு. அப்போது சாதாரணமாக வீட்டில் நம்ம கிடைக்கக்கூடிய, இல்லை நம்ம கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன், நம்ம ஒரு எல்லாமே ஒரு 100 கிராம் தேனில், ஒரு 100 ml தேனில் நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இப்படி ஊற வச்சு இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா உடல் அழகு, வனப்பு, தோற்றம், பொலிவு எல்லாமே, தேஜஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம சீரகம் அப்படிங்கிறது வந்து நம்ம நார்மலாக பொடி பண்ணி சாப்பிட்ருப்போம். பொடியாக பண்ணி போடலாமா சில பேர் கேட்டிருக்கீங்க, கிடையாது. நீங்கள் முழுசாக போட்டு நல்லா, அதாவது நான் 100 கிராமுக்கு சொல்கிறேன், 100 ml தேனுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதேமாதிரி ஒரே டேபிள் ஸ்பூன் மிளகு உள்ளே போட்டுக்கலாம். அது வெள்ளை மிளகாகவும் இருக்கலாம், கருப்பு மிளகாகவும் இருக்கலாம். நல்லா ஊற போட்டுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் ஊறட்டும். ஸோ 30 டேஸ் ஊறின பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக இது சர்க்கரை வியாதிக்காரவங்களாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்க தாராளமாக எடுக்கலாம். இது வந்து சர்க்கரையில் சேராது. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க உதாரணத்துக்கு ஒரு 200 இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதை எடுத்து கொஞ்சோண்டு மெடிசனாக இருக்கும்போது, ஏன்னா மிளகு இருக்குது உங்களுக்கு, நல்ல ஒரு ஃபில்ட்ரேஷன் ஃபெடரேஷன் இருக்குது. அடுத்தது அகத்தை சீர் செய்யும் சோம்பு இருக்குது, அதேமாதிரி சீரகம் இருக்குது, பேலன்ஸ் பண்ணக்கூடிய சோம்பு இருக்குது, சீரகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா தேன் உங்களுக்கு கொஞ்சம் தான் சேர பொழுது, ஸோ அதனால் உங்களுக்கு அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம கொஞ்சோண்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு நம்ம மருந்து தான் எடுக்க போகிறோம். எப்படியும் நம்ம சுகருக்கு மெடிசன் எடுக்க தான் போகிறோம். நம்மளுடைய ஒரு பாயிண்ட் அளவுக்கு இது எடுக்கிறதுனால தப்பு கிடையாது. மாறாக நம்மளுடைய பேன்க்ரியாஸும் இது நல்லா வளரதான் செய்ய வைக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. ஒரே ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுறோம், எடுக்கிறோம். ஸோ இதேமாதிரி மல்டிப்ளாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து 100 mlக்கு நான் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி நீங்கள் 1/4 லிட்டர் எடுக்கிறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்படி நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நல்ல ரத்தம் விருத்தியாகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் க்ளோ இருக்கும், முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஒன்னப்பா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சாதாரண விஷயம் தானே, இது அவ்வளோ பெரிய விஷயத்தை செய்வான். தாராளமாக செய்யும். நீண்ட நாள் நோயில் இருக்காங்க இல்லையா, வயிறு அல்சரில் இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வியாதிகள் சொல்லலாமே, அத்தனையுமே ஒரு காயக்கல்பம் மாதிரி இந்த மெடிசன். ஸோ வெறும் மிளகு மட்டும் ஊற வச்சாலே மிகப்பெரிய காயக்கல்பம். அப்போ சீரகமும் சோம்பும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இது எதுவுமே கெட்டு போகாத பொருள், எதுவுமே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் தரக்கூடிய பொருள் கிடையவே கிடையாது. ஸோ அப்போ இதெல்லாம் சேர்ந்தோம்னாக்கா அந்த மூணையும் சேர்த்து பாருங்கள், மிகப்பெரிய காயக்கல்பம், மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய அழகு, மிகப்பெரிய பெருமை. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜெய்ஜாண்டிக்கா நல்ல ஆரோக்கியம் மற்றவருடைய பெருமை சேர்ந்துச்சுனாலே போதுமான விஷயம்தான். ஸோ அப்போது எப்பேற்பட்ட வியாதியும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அசால்ட்டாக சின்ன ஒரு மருந்து, ஆனால் மிகப்பெரிய விஷயத்தை செய்யும்.
அதை சொல்லுவாங்களே, சின்ன கல் பெத்த லாபம்னு சொல்லுவாங்க. சின்ன பொருள் மிகப்பெரிய ஒரு காயக்கல்பம். எத்தனையோ மெடிசன் இருக்குது, ஆயிரக்கணக்கான மெடிசன் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண சீரகம், சோம்பு, மிளகு இந்த மூணை வச்சு நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நோயை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், மெட்டபாலிசம் அதிகமாக சேரும். ரெண்டுமே இருந்துச்சுன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஸோ அப்போ நல்ல டைஜஷன் இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல பொலிவு இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும், உங்களுக்கு லிவர் இருக்கக்கூடிய ராஜ உறுப்பு நன்றாக இருக்கும். இது போதாதா? ஸோ சிம்பிளாக நம்ம விஷயத்தை யோசிச்சுன்னு கேட்டிங்கன்னா பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணுறோம்ல. அதேமாதிரி காயக்கல்பம் மாதிரியான இந்த மெடிசனை நீங்கள் நல்லா ஊற வச்சு ஒரு மாதம் கழித்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நல்லா இருக்கிறவங்க நிறையாவே எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு பயமாக இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குது எனக்கு, எடுத்துக்கலாமா அப்படி பயந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. இது நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் எப்படியாக இருந்தாலும் சர்க்கரைக்கு நீங்கள் ஒரு மெடிசன் எடுக்க தான் போகிறீங்க. டெய்லி சாப்பாடாக சாப்பிட்றீங்க, நிறைய விஷயத்துக்கு போட்டு அப்போ மருந்து சாப்பிட்றீங்க, அப்போ அதை டாலரேட் பண்ணி பேலன்ஸ் பண்ணுறீங்கல்ல. அப்போ மருந்தாக சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய உறுதுணையாக இருக்கும். அதனால் பயப்படாத தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதனால் மாறாக உங்களுடைய ஹெல்த்து பல மடங்கு உங்களுக்கு சூப்பர் ஹெல்த்தை கொடுக்க போகுது. ஸோ இந்த மெடிசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை காயகல்பமாக பார்க்கலாம், மகத்துவமாக பார்க்கலாம். நம்மளோட முன்னோர்கள் எழுதி வைத்த அற்புத பொக்கிஷத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா கைகண்ட ஒரு மருத்துவம், மகா மருத்துவம், மகா குரு கொடுத்த குரு மருந்து, அருமருந்து இந்த விஷயம். அதனால் இதை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இதை காலை மாலை ரெண்டு வேளையுமே எடுக்கலாம். 10 வயசு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டாங்கன்னா நல்ல மெமரி இருக்கும் அவங்களுக்கெல்லாம். நல்லா பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய யாருக்குமே சத்து கிடையாது, போன் கிராவிட்டி கிடையாது, போன் பேலன்சிங் கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளக்கூடிய மஜ்ஜைகள் போட்டு அவ்வளோ பெயினில் இருக்காங்க. இது மிகப்பெரிய பெயின் கில்லர் கூட. ஸோ அதனால் இது மிகப்பெரிய ஒரு மருந்து, மகா மருந்து. செய்து வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, லேடிஸ் இருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மென்ஸ்ட்ரல் டைமில் ரொம்ப ரொம்ப பெயின் இருக்கும். கேஸ்ட்ரிக் இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் அடியோடு போயிடும். ஸோ மொத்தத்தில் டாப் டு பாட்டமில் இருக்கக்கூடிய சர்வரோக நிவாரணியாக இது திகழும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.